Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று சாயந்தரத்துலேருந்து kangana ranaut பற்றின ஒரு நியூஸ் தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகினே இருந்துச்சு. நிறைய பேர் ஏதோ kangana ranaut பற்றி நியூஸ் வந்தோடனே அவங்க ஒரு ட்ராமா குயின்பா, எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று பேசிடுவாங்க, சும்மா சர்ச்சையாக பேசி பேசி ஏதாவது லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க, அவங்கள பற்றி ஏதோ நியூஸு அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு ஸ்க்ரால் பண்ணிட்டு போயிருப்போம். ஜனங்க பொதுவாகவே kangana ranaut பற்றி, குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா kangana ranaut ஏதாவது சொன்னால் பெரிய லெவலில் யாரும் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு தான் வச்சுக்கணும். காரணம் என்னென்னா, அவங்க மோஸ்ட்லி பாஜகவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறாங்க, இல்லை அந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்து வந்து அட்டென்ஷன் சீக்கிங்காக தெரிவிக்கிறாங்க. அந்த மாதிரி பலவிதமான ஒரு ஜஸ்ட் ஒரு திங்கிங் நம்மளுக்கு வந்து அவங்க மேலே இருக்கும். பட் நேற்று எதுக்கு அது போச்சுன்னா, அது ஒரு ரொம்ப ஒரு பெக்யூலியரான விஷயம் அண்ட் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. காரணம் நேயர்களே, நம்மளுக்கு தெரியும் kangana ranaut அவர்கள் இப்பொழுது வெறும் ஒரு பாலிவுட் நடிகை கிடையாது. அவர்கள் இப்பொழுது ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவங்க நேற்று டெல்லிக்கு கிளம்புறதுக்காக அந்த சண்டிகர் விமான நிலையத்தில் இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, இவங்க வந்து அதாவது வீடியோவாகவே அவங்க பதிவிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு, கூச்சல், குழப்பம் வந்திருக்கு. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஆக்ரோஷமாக பேசுகிற மாதிரியெல்லாம் வீடியோ வந்திருக்கு. ஜனங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றும் புரியல, என்னடா இது மேட்ரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் புரியல. பட் கொஞ்சம் கொஞ்சமாக பத்திரிகை செய்திகள், டைம்ஸ் now போன்ற பத்திரிகை எல்லாம் செய்திகள் வெளியா வெளியிட ஆரம்பித்தார்கள். அண்ட் kangana ranaut அவர்கள் டைரெக்டாக ட்விட்டரில் ஒரு வீடியோ போட்ட உடனே தான் அதை பற்றின ஒரு லைம் லைட்டு பெரிய அளவில் வந்துச்சு. அது நிறைய பேர் ஹிந்தியில் இருந்ததால் நம்ம ஊர் ஆளுங்களுக்கும் புரியல. அது நம்மளே கொஞ்சம் ஒரு ரஃபாக வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறோம். அதில் குறிப்பாக அவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் சேஃபாக தான் இருக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, பல விஷயங்களை வந்து கேட்குறீங்க, நான் சேஃபாக தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. அண்டு முக்கியமாக அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்க வந்து அந்த செக்யூரிட்டி செக்கை ஒவ்வொன்றா கிராஸ் பண்ணும்போது அங்கே சிஐஎஸ்எஃப் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒரு லேடி இருந்தாங்க. நாங்கள் அவங்கள கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணியிருந்த டைமில் திடீர்னு என்னை அட்டாக் பண்ணிட்டு என்னை திட்ட ஆரம்பித்தாங்க, கடுமையான வார்த்தைகளால் திட்ட ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்றது தான் அவங்களோட இது. ஸோ எல்லாருக்கும் அப்போ தான் நிறைய தெரிய வந்துச்சு, ஓ kangana ranaut மேலேயே யாரோ கை வச்சுட்டாங்கப்பா அப்படின்றது அப்போ தான் தெரியும். சிங்கத்தையே சதைச்சிட்டாங்க, சிங்கத்தை சுரண்டி பார்த்தது யாரா அப்படின்ற மாதிரி அப்போ தான் அந்த மீடியா வெளிச்சம் அப்படின்றது அங்கே போச்சு. நம்ம கூட நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, யாராவது சந்திரமுகி டூ பார்த்துருப்பாங்க, நம்மளோட ஆஸ்தான சந்திரமுகி படத்துலேயே அவங்க வந்து சந்திரமுகி கேரக்டரே இப்படி பண்ணிட்டாங்களே kangana ranautன்னு யாராவது கை வச்சுட்டாங்களோ அப்படின்னு தான் நாங்களும் நினச்சி ஆவலோடு தேடி பார்த்தோம். அப்போ தான் அந்த மேட்டர் தெரிஞ்சு, அவரை அறைந்தது, கன்னத்தில் அறைந்தது ஒரு சிஐஎஸ்எஃப் அதிகாரி அப்படின்ட்டு. சிஐஎஸ்எஃப்னா என்ன, சிஆர்பிஎஃப்ஆ, சிஐஎஸ்எஃப்ஆ, சிஐ சிஎஸ்ஐஎஃப்ஆ, ரொம்ப குழப்பமாக இருக்கே அப்படின்னு தான் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா போலீஸில் வந்து அத்தனை விதமான டிஃப் நிறைய நிறைய இது இருக்குது, குரூப்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து சிஐஎஸ்எஃப்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்றது அவங்க அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்தாங்க. அதில் ஒரு கான்ஸ்டபுளாக வேலை செய்தவர் தான் அவர். அவர் குல்வீந்தர் கவுர் அப்படின்றது அவங்களுடைய பெயராக தெரிகிறது. ஸோ அந்த ஏர்போர்ட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த டைமில் ஜஸ்ட் செல்ஃபோனில் ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து சர்க்குலேட் ஆச்சு. அதில் அந்த லேடி வந்து கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து பேசுகிறாங்க. அதாவது நூறுரூபா கொடுத்தா இவங்க போராட்டம் பண்ணுவாங்கன்னு தான் சொல்கிறாங்க, இவங்க வந்து நூறுரூபாய்க்கு போய் உட்காருவாங்களா, என்னுடைய அம்மாலாம் அங்கே உட்காந்துருந்தாங்க போராட்டத்தில் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அது ஆக்சுவலாக அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். ஸோ நூறுரூபா கொடுத்தா போராட்டம், எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருந்தாங்க அப்படின்னு சொல்கிறத வைத்து நம்ம புரிந்து கொள்வது என்னென்னா, விவசாய போராட்டம் இது வந்து டெல்லி ஹரியானா பார்டரில், பஞ்சாப் பார்டரில் வந்து ஒரு பெரும் போராட்டமாக கடந்த பாஜக ஆட்சி காலத்தின் போது நடந்தது. அந்த விவசாய மசோதாவுக்கு எதிராக அவங்க செஞ்ச போராட்டம் வந்து பலவிதமான ஆதரவுகளையும் பலவிதமான எதிர்ப்புகளையும் சந்தித்தது. ஸோ அந்த மசோதாக்குள்ளே நம்ம போக விரும்பல, அது கரெக்டாக தப்பாக, இவங்க போராடினது வந்து நேர்மையாக போராடினாங்களா, அநீதியாக போராடினாங்களா, இல்லை சட்டத்தை கையில் எடுத்து போராடினாங்களா அப்படின்னு அதை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய டாப்பிக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் kangana ranaut என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் அந்த நூறு ரூபாய்க்கும் இரநூறு ரூபாய்க்கும் போராட்டம் பண்ணுறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சுருக்கிறாங்க. அது இவர்களை குல்விந்தர் கவுர் அவர்களை, அங்கே இருக்கிற சிஏ சிஐஎஸ்எஃப் கான்ஸ்டபிளாக இருக்கக்கூடிய குல்விந்தர் கவுர் அவர்களை இரிட்டேட் பண்ணியிருக்கு. அதன் விளைவாக தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வீடியோவில் அவங்க சொல்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. நூறு ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கும் போராட்டம்னா இவங்க போவாங்களா, என்னுடைய அம்மா அங்கே உட்காந்துருந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது இவர்களுடைய குடும்பத்தினரும் அந்த விவசாய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், தங்களை எல்லாம் நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு போகிறவங்க அப்படின்னு கொச்சையாக பேசிட்டதால kangana ranaut மீது அந்த கோபத்தை அவர் காட்டியிருக்கிறார் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பட் நேயர்களே, இது வந்து ஒரு செய்தி. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது வந்து ஒரு செய்தி. இந்த செய்தியை நம்ம பிரேக் டவுன் பண்ணி இன்டர்பிரிட்டேஷன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். காரணம் என்னவென்றால், kangana ranaut ஒரு போலீஸ் ஆஃபீஸரால், ஒரு பெண் போலீஸ் கான்ஸ்டபிளால் நடிகை kangana ranaut அவர்கள் தாக்கப்பட்டார் அப்படின்னா அது ஒரு செய்தியாக, பரபரப்பாக, ஃப்ளாஷ் நியூஸாக, இல்லை ஒரு ஜஸ்ட் ஒரு வியூஸ்க்காக நம்ம வீடியோவை போட்டு போயிருக்கலாம். ஆனால் தாக்கப்பட்டது நடிகை kangana ranaut கிடையாது. kangana ranaut சைடில் எம்பி அப்படின்னு போட வேண்டியது. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினரை ஒரு சிஐஎஸ்எஃப் அதிகாரி தாக்கியிருக்கிறார் இப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய மெசேஜாக இருக்க வேண்டியது. காரணம் என்னவென்றால் நேயர்களே, காவல்துறைக்கு நாம் அதிக அளவிலான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். யாருக்கும் நம்ம மீது கை நீட்டுறதுக்கு வந்து உரிமை கிடையாது. ஆனால் காவல்துறைக்கு நாம் பயப்படுவதற்கான காரணம் சுச்சுவேஷனை கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அது புரிந்து கொள்ளக்கூடியது தான். ஏன்னா அவங்களுடைய லைன் ஆஃப் ஒர்க்கு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சில சமயம் ஆக்ரோஷமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை கையில் கட்டுப்படுத்துவதற்கு சில சமயம் நாமளே சொல்கிற வார்த்தை அது, இராணுவ கட்டுப்பாடு தேவை சில விஷயத்தில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி காவல்துறை சில இடங்களில் அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமாக இருக்க வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கு பார்க்குறது. ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு அதிகபட்ச அதிகாரத்தை நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் கொடுக்குது. எல்லாமே அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை மையமாக வைத்து தான் இந்தியாவில் அணுவும் அசைகிறது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அவர்களுக்கு மக்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரோட கொம்பு முளைச்சிருச்சா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இல்லை, மக்கள் தான் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு. ஸோ நம்ம தான் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். விவசாய போராட்டம் பற்றி அவங்க கருத்து தப்பாக சொல்லியிருந்தாங்கன்னா அவர்களை வீழ்த்துவதற்காக சொல்லப்போனால் டெபாசிட்டே போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு மக்களுக்கு தேர்தல் சமயத்தில் இருந்தது. தப்பாக சொல்லியிருந்தாங்கன்னா அவர்களை வீழ்த்துவதற்காக சொல்லப்போனால் டெபாசிட்டே போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு மக்களுக்கு தேர்தல் சமயத்தில் இருந்தது. ஆனால் அவர் நின்ற தொகுதியில் அவர் ஜெயித்தால் நல்லது நடக்கும், இல்லை அவருக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறாங்க. சி அதாவது மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சது பிறகு சில பேர் வந்து நாங்கள் இதை ஒழிப்போம் அதை ஒழிப்போம், இந்த மதத்துக்கு எதிராக செயல்படுவோம், அந்த மதத்துக்கு எதிராக செயல்படுவோம், சனாதனத்தை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம், வங்கி கடனை ஒழிப்போம், இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு சொல்கிறதுக்கு அப்புறம் அதற்கான எதிர்வினைகள் விதவிதமாக இருக்கும். ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறாங்க, அங்கே வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ இது ஒரு மக்கள் மேண்டேட் கொடுத்துட்டதாக கடந்து போகலாம். ஆனால் எல்லா விஷயத்தையும் அப்படி கடந்து போக முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு கருத்தை அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றதுனால மட்டுமே மக்கள் அவர்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இதுவும் ஒரு கருத்தாக இருக்கிறது. ஸோ நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, அதிகாரிகள், குறிப்பாக கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய இந்த போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்பவுமே நாட்டுக்காக தான் தன்னுடைய கடமையை வந்து செய்யணுமே தவிர தன்னுடைய பர்சனல் விஷயங்களை நாடு தொடர்பான விஷயங்களில் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய ரூல்ஸ் வந்து சொல்கிறது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து தனி த தனிப்பட்ட கருத்தாக இதை வந்து கேட்டிங்கன்னா, ஒரு எம்பியை ஒரு ரா கவர்மெண்ட் ஆஃபீஸர் தாக்குவது அப்படின்றது தவறான விஷயம், முழுக்க முழுக்க தவறான விஷயம். அதுதான் நான் சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிகை கங்கனா ரணாவத்தை அவருடைய சொந்த கருத்துக்காக ஒரு அதிகாரி தாக்கியிருந்தால் அது ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக முடிந்து போயிருக்கும். அதுக்கும் விசாரணை வரும், அதெல்லாம் வச்சுக்கோங்களேன். பட் இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எம்பியை இவர் தாக்கியிருக்கிறார். நாளைக்கே கங்கனா ரணாவத் அவர்களுக்கு ஒரு மினிஸ்ட்ரி கூட வரலாம். ஒரு பேச்சுக்கு சும்மா கிண்டலாக சொல்லுமே, அவங்களுக்கே நாளைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்துட்டாங்க, இவங்க எல்லாமே அவங்க கீழே வருவாங்க. ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்துட்டா போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக அவங்க கிட்ட வரும். இந்த மாதிரி நிறைய ஒரு இது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சட்ட சிக்கலான ஒரு கிரே ஏரியா தான் இது. இது வந்து வெளிப்படையாக நிறைய விஷயங்களை பேச முடியாது, வெளிப்படையான பேசுவதற்கான முகாந்திரமும் நிறைய விஷயத்துல கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக சொல்லலாம், எந்த ஒரு அதிகாரியும் தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக சட்டத்தை தன்னுடைய கையில் எடுக்கக்கூடாது அப்படின்றது தான் நியதி. இதே மாதிரி ஒவ்வொரு அதிகாரிக்கும் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்காக சட்டத்தை கையில் எடுக்க ஆரம்பித்தால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அதாவது மாண்புமிகு பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை இதே போன்ற ஒரு விருப்பு வெறுப்பு காரணமாக இழந்த தேசம்தான் இது. பிரதமர்களை தீவிரவாத தாக்குதல்களுக்காக இழந்த தேசம் இது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் வந்து இந்திரா காந்தி அவர்கள் மரணித்ததாகட்டும், ராஜீவ்காந்தி அவர்கள் மரணித்ததாகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கும்பொழுது அதிகாரிகள் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளை கவர்மெண்ட்டோடு கலக்கக்கூடாது. அப்படி கலந்தால் அது மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும். ஸோ நீங்களே வந்து பார்க்குறீங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவுக்கு வந்து பலருக்கு சந்தோஷம் தரலாம், பலருக்கு சந்தோஷம் தராமல் போகலாம். அதுக்கு வந்து பதிலை மக்கள் வாக்குரிமை மூலமாக தான் காட்ட வேண்டுமே தவிர கையில் எடுத்து தடி எடுத்தவெல்லாம் தண்டால்காரன் அப்படின்னு ஆகிட்டா அது இந்திய தேசத்திற்கே ஒரு மிகப்பெரிய குழப்பம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குல்விந்தர் கவுர் அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். போலீஸில் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டே வாலண்டரியாக போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் சீனியர் ஆஃபீஸர்ஸை வச்சு ஒரு என்கொயரி கமிட்டி போட்டிருக்காங்க. பட் இந்த விஷயத்தில் இன்னொரு வார்த்தையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கு. தன்னை ஒரு அதிகாரி தாக்கிவிட்டார் என்பதற்காக பஞ்சாபில் டெரர் வயலன்ஸ் வந்து அதிகமாக போயிருக்கிறது. நான் இது எங்கே போகுது அப்படின்ற மாதிரி kangana ranaut அவர்களுடைய வீடியோவில் கடைசி பகுதியில் வந்து தெரிவித்திருக்கார். இது அகைன் ஒரு வார்த்தையை தூண்டிவிடக்கூடிய வார்த்தையாக தான் நாம் பார்க்கிறோம். ஒரு அதிகாரி சட்டத்தை தன்னுடைய விருப்பு வெறுப்பு காரணமாக கையில் எடுத்து விட்டார் அப்படின்ற வீடியோவோட அவர்கள் நிறுத்தியிருந்தாங்கன்னா இது சொல்ல வர மெசேஜே வேற. ஆனால் டெரர் வயலன்ஸ் அப்படின்ட்டு இதை வந்து பிராண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ kangana ranaut அவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப யோசிச்சு தான் அந்த வார்த்தையை வந்து அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா ஏனென்றால் ஏற்கனவே அந்த காலிஸ்தான் பிரிவினை கோஷத்தால் ஒரு பிரதமரை இழந்த நாடுதான் இந்தியா. அங்கே அது தீவிரவாத செயலாக தான் நாம் இன்று வரை பார்க்கிறோம். ஒரு பிரதமரை கொல்வது அளவுக்கு போனால் அது நிச்சயமாக தீவிரவாத செயல்தான். அதனோடு இதை கம்பேர் பண்ணி டெரர் வயலன்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, டெக்னிக்கலாக kangana ranaut அவர்கள் பேசியது தப்பு இல்லை அப்படின்னு. நம்மளுக்கு அது மேலே ஆயிரத்தெட்டு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் டெக்னிக்கலாக பேசியது தவறு இல்லை அப்படின்னு. அண்ட் அல்டிமேட்டாக உணர்ச்சி வசப்பட்ட அந்த சிஐஎஸ்எஃப் அதிகாரி மீது தான் தவறு அப்படின்றது தான் இந்திய சட்டப்படி செல்லும். ஸோ நம்ம ஒரு கருத்தை சொல்லணும், அப்படி ஒரு கருத்தை சொல்லுவோமோ இல்லை கருத்தை எதிர்க்கிறோமோ, இது நிச்சயமாக வழி கிடையாது. தடி எடுத்தவனெல்லாம் தன்னால்காரன் ஆகக்கூடாது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை சட்டத்தை தன் கையில் எடுத்து துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. ஒரு எம்பியை ஒரு காவல்துறை அதிகாரி தாக்கியது தவறு. எம்பி ஆயிரத்தி எட்டு கருத்து சொன்னாலும் அதற்கு தண்டனை மக்கள் தங்களுடைய வாக்கு மூலமாக தான் அந்த தண்டனையை கொடுக்க தேவை கொடுக்க வேண்டுமே தவிர ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக தண்டனை கொடுக்க ஆரம்பித்தால் அது நாட்டில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. kangana ranaut அவர்கள் கூறியது சரியா தவறா? விவசாய மசோதாவை எதிர்த்தது பற்றி உங்களுக்கு என்ன கருத்து? அண்ட் குறிப்பாக குல்வீந்தர் கவுர் அவர்கள் நடந்து கொண்டது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்றது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். Follow Daily Darbar channel for further updates. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.